மோகன்ராஜா இயக்கத்தில் சிரஞ்சீவி. தமிழ் மொழி, சத்தம் போடாதே, பாரிஜாதம், அபியும் நானும், காவிய தலைவன் போன்ற படங்களில் நடித்தவர் பிருத்விராஜ். மலையாள திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வருகின்ற இவர் மோகன்லால், மஞ்சு வாரியார் நடிப்பில் வெளியான லூசிபர் படம் மூலம் இயக்குநராக அவதாரம் எடுத்தார். இந்த படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படத்தின் தெலுங்கு ரீமேக்கில் சிரஞ்சீவி நடிக்க உள்ளார். இப்படத்தை இயக்கப் போவது யார் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே இப்போது நிலவி வருகிறது. இந்நிலையில் இப்படத்தை மோகன் ராஜா இயக்க உள்ளதாக கூறப்படுகின்றது. இது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியாகக்கூடும் என்று எல்லோருமே எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இவர் ஏற்கனவே தமிழில் ஜெயம், சந்தோஷ் சுப்பிரமணியம், உனக்கும் எனக்கும், வேலாயுதம், வேலைக்காரன், தனி ஒருவன் போன்ற படங்களை இயக்கியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். நடிகன் படம் ரீமேக்கில் விஜய். வெற்றி பெற்ற படங்களை ரீமேக் செய்வதில் இயக்குநர்கள் இப்போதெல்லாம் ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். ஏற்கனவே ஜெமினி கணேசன் நடித்த நான் அவனில்லை, ரஜினிகாந்தின் மாப்பிள்ளை, பில்லா, தில்லு முள்ளு ஆகிய படங்கள் ரீமேக் செய்யப்பட்டு இருக்கின்றன. இந்த வரிசையில் பி வாசு இயக்கத்தில் சத்யராஜ், கவுண்டமணி, மனோரமா ஆகியோர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் திரைக்கு வந்து பெரியொரு வரவேற்பை பெற்ற திரைப்படம் என்று சொன்னால் அது நடிகன். அந்த படத்தை ரீமேக் செய்யும் முயற்சி தற்போது நடப்பதாக தகவல்கள் வெளியானது. நடிகன் ரீமேக்கையும் பி வாசு இயக்க இருப்பதாகவும் சிறிய மாற்றங்களுடன் இதற்கான திரைக்கதையை அவர் தயார் செய்து விட்டதாகவும் சொல்லப்பட்டது. நடிகன் படத்தில் ரீமேக்கில் விஜயை நடிக்க வைக்க பி வாசு விரும்புகிறார். இதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது தீவிரமாகி இருப்பதாகவும் விஜயுடன் இது குறித்து பேசி சம்மதிக்க வைக்க முயற்சிகள் நடப்பதாகவும் தகவல்கள் பரவி வருகின்றன. லாரன்ஸ் நடிக்கும் சந்திரமுகி இரண்டாம் பாகம் படத்தை பி வாசு இயக்க உள்ளார். கொரோனாவால் இந்த படப்பிடிப்பை தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்தியாவின் பெருமை சூர்யா சமூக வலைதளத்தில் கொண்டாடும் ரசிகர்கள். இயக்குனர் சுதா கொங்காரா இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளியான சூரரை போற்று திரைப்படம் இந்த ஆண்டு வெளியான இந்திய திரைப்படங்களிலே சிறந்த படம் என்று ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் பாராட்டி வருகின்றார்கள். இந்த நிலையில் இந்தியாவின் பெருமை சூர்யா என்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் சிறந்த படம் சூரரை போற்று என்றும் சூர்யா ரசிகர்கள் hashtag pride of Indian cinema Suriya என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் செய்து வருகின்றார்கள். சூர்யாவின் சூரரை போற்று தமிழில் மட்டுமில்லாமல் மற்ற மொழிகளிலும் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இப்படி ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் செய்து வருகின்றார்கள்.
இரண்டு வருடத்தில் நான்கு முறை தற்கொலைக்கு முயன்றேன், சுல்தான் பட நடிகர் சொல்கிறார். இளம் இந்தி நடிகர் சுசாந்த் சிங் தற்கொலை செய்து கொண்டது திரையுலகையே உலுக்கியது. இந்த நிலையில் இன்னும் ஒரு நடிகரும் நான்கு தடவை தற்கொலைக்கு முயற்சி செய்ததாக ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறார். அவருடைய பெயர்தான் அமித் சாத். இவர் சல்மான் கானின் சுல்தான் படத்தில் நடித்து பிரபலமானவர். சூப்பர், காட், அக்கீரா, யாரா, சகுந்தலா தேவி உள்ளிட்ட இந்தி படங்களில் நடித்திருக்கிறார் இவர். இந்தி தொலைக்காட்சி தொடர்கள் மற்றும் வெப் தொடர்களிலும் இவர் நடித்து வருகின்றார். அமித் சாத் அளித்திருக்கின்ற பேட்டியில், எனக்கு சில காரணங்களால் தற்கொலை உணர்வு ஏற்பட்டது. பதினாறாவது வயதிலிருந்து பதினெட்டாவது வயது வரை நான்கு தடவை தற்கொலைக்கு முயற்சி செய்தேன். திடீரென்று எனது மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டது. தற்கொலை செய்து கொள்வது சரியான முடிவு அல்ல என்று உணர்ந்தேன். பயத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்தேன். தற்கொலை உணர்விலிருந்து வெளியே வருவதில்தான் உண்மையான வலிமை இருக்கிறது. வாழ்க்கை நமக்கு கிடைத்த பரிசு என்று அமித் சாத் குறிப்பிட்டிருக்கின்றார். மாலத்தீவில் பெற்றோரின் திருமண நாளை கொண்டாடிய பிரபல நடிகை. மாலத்தீவில் பெற்றோரின் திருமண நாளை கொண்டாடிய பிரபல நடிகை என்னமோ ஏதோ, தீரன், அதிகாரம் ஒன்று, தேவ் உட்பட சில தமிழ் படங்களில் நடித்தவர் ராகுல் பிரீத்தி சிங். தற்போது சிவகார்த்திகேயன் நடிக்கும் அயலான், சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கின்ற இந்தியன் டூ படங்களில் இவர் நடித்து வருகின்றார். ஹாலிடேவுக்காக மாலைத்தீவு சென்றிருக்கின்றார் ராகுல் பிரீத்தி சிங். அங்கிருந்து தினமும் சில புகைப்படங்களை தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்து வருகின்றார். இந்த நிலையில் மாலைத்தீவில் பெற்றோரின் முப்பத்தி ஓராவது திருமண நாளை கொண்டாடியிருக்கின்றார் ராகுல் பிரீத்தி சிங். இதை தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவும் செய்திருக்கின்றார். தல அறுபத்தி ஐந்திலிருந்து விலகிய ஏ ஆர் முருகதாஸ் அடுத்து என்ன செய்ய போகிறார் தெரியுமா? அஜித்குமார் நடித்த தீனா படத்தின் மூலம் பிரபல இயக்குநர்களின் பட்டியலில் இடம் பிடித்தவர் ஏ ஆர் முருகதாஸ். விஜயகாந்த் நடித்த ரமணா, சூர்யா நடித்த கஜினி இந்த படங்கள் மூலம் மேலும் பிரபலமானார். விஜய் நடித்த துப்பாக்கி, கத்தி, சர்க்கார் ஆகிய படங்கள் இயக்கி ஹேட்ரிக் ஹிட் கொடுத்ததன் மூலம் நட்சத்திர இயக்குனர் என்ற அந்தஸ்து அவருக்கு கொடுக்கப்பட்டது. இவர் அடுத்ததாக விஜயின் அறுபத்தி ஐந்தாவது படத்தை இயக்க உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதற்கான முதற்கட்ட பணிகள் நடந்து வந்த நிலையில் ஏ ஆர் முருகதாஸ் திடீரென்று அந்த படத்திலிருந்து விலகிவிட்டாராம். இதையடுத்து அவர் யாருடைய படத்தை இயக்கப் போகின்றார் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இந்நிலையில் பிரபல தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கின்ற மெகா பட்ஜெட் படத்தை ஏ ஆர் முருகதாஸ் இயக்க உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த படம் த லயன் கிங் போன்று முழுக்க முழுக்க அனிமேஷன் படமாக உருவாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த அதிகாரபூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியாக கூடும் என்றும் ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றார்கள்.